உங்க பேர் என்ன? ஒரு செல் நம்பர் கொடுங்க. எங்க ஆபீஸ்ல கேட்டீங்களா நீங்க? முதல்ல எங்க ஆபீசர் கேட்டீங்களா?
பொதுவா ஸ்கூலுக்கு ஆசிரியர் வரல, 20 பேருக்கு அட்டண்டன்ஸ் போட்டு, ஒரு நிமிஷம் இருங்க, 20 பேர் அட்டண்டன்ஸ் உங்க ஸ்கூல்ல எத்தனை பேர் அட்டண்டன்ஸ்?
நாங்க இருக்கோம்ல சார், இருக்கோம்ல. எங்களை என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
எத்தனை பேர் நீ கேட்கிற டீட்டெயில் சொல்லுங்க.
நாங்க இருக்கோம்ல, நாங்க இருக்கிறவங்களை என்ன சொல்றீங்க?
உங்க சிஇஓ ஆபீஸ்ல யார்கிட்ட கேட்டு செய்தி எடுக்க வர மாட்டாங்க. என்ன நடக்குதுன்னு பொதுவா வந்து பார்க்க வருவாங்க. இது பொது ஒரு கல்வி கூடம், யார் வேணாலும் செய்தி எடுக்க வரலாம்.
எடுக்க வரலாம், தப்பா தவறானதவே சொல்லிட்டு இருந்தா நான் என்ன செய்யறது?
நீங்க மருந்தை குடிப்பீங்க அப்படின்னா நாங்க காரணம் இல்ல. எங்களுக்கு 60 பேர் பெட்டிஷன் எழுதி சைன் பண்ணி ஊர் மக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிஷன் பேர் தான் செய்தி.
60 பேர் என்ன சொன்னாங்க
சரியா ஆசிரியர் வந்து 2 பேர், ஒருத்தர் வந்தா 5 நாளுக்கு வராங்க, இன்னொருத்தர் மாத்தி மாத்தி எடுக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை பேர் உங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்ற கேள்விக்கு பதில்
இந்த மாதிரி இப்படிதான் இருக்கு. ஸ்கூல்ல எத்தனை பேர் படிக்கிறாங்க?
சார்?
சொல்லுங்க.
நான் சொல்றதே கேமரா ஆஃப் பண்ணிட்டு கேட்டேன் சொல்றேன்.
நீங்க 20 பேர் உங்க 20 பேருக்கு அட்டண்டன்ஸ் போட்டிருக்கீங்க. ஆனா ஸ்கூலுக்கு வர்றது 5 பேர் தான்.
அட்டண்டன்ஸ்ல 20 பேர் போட கிடையாது, 6 பேருக்கு தான் போட்டுருக்கேன்.
அப்புறம் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? அப்ப 6 பேர் தான் படிக்கிறாங்க.
6 பேர் தான் வராங்க.
அதை டீட்டெயில் சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க?
இப்ப 5 பேர் தானே இருக்காங்க உள்ள.
ஒரு பையன் அந்த லீவ் கேட்டுட்டு ஊருக்கு போயிருக்கான்
இப்பதான் நீங்க சொன்னீங்க 6 பேர் வந்திருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து ஒரு 6 பேருக்கு 1.5 லட்சம் சம்பளம் கொடுத்து, சமைக்க கொடுத்து, எல்லாம் கொடுத்து, வருஷத்துக்கு 5 லட்சம் 10 லட்சம் பில்டிங் கட்ட கொடுத்து 6 பேர் படிக்க தான் கொடுத்துருக்கா. டெவலப் பண்ணணும். நீங்க தான் ஒரு ஆசிரியர், நீங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வரதுக்கு நீங்க தான் பண்ணணும்.
சார். என்ன சார் இப்படியே பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
60 பேர் படிச்ச பள்ளிக்கூடத்துல 6 பேர் இருக்காங்க. அதை டெவலப் பண்றது அப்படின்றப்ப நாங்கள் செய்தி போட தானே செய்வோம்.
Kodaikanal ஒன்றியம் பாரதி அண்ணா நகர் கிராமம். என் பேர் பாண்டீஸ்வரன். இந்த கிராமத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருது. கடந்த 40 வருஷமா செயல்பட்டு வருது. இந்த இடத்துக்கு பேர் பாரதி அண்ணா நகர் அப்படின்றது இந்த 10 வருஷமா தான் அறியப்படுது. இதுக்கு முன்னாடி இந்த 10 கிலோமீட்டர் சுற்றளவுல கேட்டால் இந்த இடத்துக்கு பேர் பள்ளிக்கூடம். ஏன்னா இந்த 10 கிலோமீட்டர் சுற்றளவுலேயே முதல் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடம். இப்போ வரைக்கும் இருக்கிற பள்ளிக்கூடமும் இதுதான். கிட்டத்தட்ட இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றளவுல இருந்து எல்லாருமே இறங்கி வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு போனாங்க. இது மத்தியஸ்தமா இருந்த இடம். அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 40-45 பிள்ளைய படிச்ச இடத்துல 5 பிள்ளைய தான் படிக்கிறாங்க. வெறும் 5 பிள்ளைய படிக்கிறாங்க. இதுக்கு ஈராசிரியர் பள்ளி வேற. இது 2 ஆசிரியர் இருக்காங்க. இவங்க 5 நாளைக்கு வராங்க, அவங்க 5 நாளைக்கு வராங்க. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புதர் மண்டி போய் கிடக்கு. புதர் மண்டி போய் கிடக்கு. வருஷத்துக்கு 4 லட்சம் செலவழிச்சு 3 லட்சம் செலவழிச்சுன்னு பெயிண்ட்ல தான் எழுதுறாங்களே தவிர வேற ஒன்றும் செயல்பாடுகள் இல்லை. சரியான கழிப்பறை வசதி கிடையாது. குடிநீர் வசதி சுத்தமாக கிடையாது. இங்க சொல்லப்போனா நம்ம எனக்கு தெரிஞ்சு இந்த பள்ளியிலே 12 மணிக்கு சுதந்திர தினம் தனி கொடியேற்ற பள்ளி இதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைக்கு வருது. இங்க இருக்கிற ஆசிரியர்கிட்ட போய் சொல்லி பார்த்தாச்சு, வெளி இடத்துலயும் அங்கே போய் மனு கொடுத்து பார்த்தாச்சு, மேல இடத்து வரைக்கும் சொல்லி பார்த்தாச்சு. யாருமே சரியான செயல்பாடுகள் கிடையாது. இது மேலாவது இதன் மூலமாவது இந்த இளைஞர்கள் நாங்கள் ஒத்துழைச்சி கண்டிப்பா நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கோம். இந்த பள்ளியை திருப்பி மீட்டெடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இது அரசாங்கம் தலையிட்டு இதை செயல்படுத்தணும். ரெண்டாவது, இப்படி புதர் மண்டி கிடக்கிற இந்த பள்ளியில வந்து எங்க பிள்ளைகளை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே யானை, காட்டு மாடு, எங்களுக்கு சாலை வசதி கிடையாது. ஏற்கனவே புறக்கணிக்கப்பட்ட ரொம்ப பிற்படுத்தப்பட்ட கிராமமா அந்த கிராமம் இருக்கு. இதுல இந்த கடைசி வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிற வாய்ப்பே இந்த பள்ளி தான். இந்த பள்ளியும் சரியா செயல்படலன்றதுல இந்த இங்க இருக்கிற 100 குடும்பத்துக்கு மேல ட்ரைபிள்ஸ் வாழ்றாங்க. அவங்களுக்கெல்லாம் மாற்று வழியே கிடையாது. இந்த பள்ளி ஒண்ணுதான் எங்களுக்கு உயிர். அதனால எங்க உயிரை திருப்பி மீட்டெடுக்கணும். அதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு சரியா செயல்படணும்னு நாங்க இது மூலியமா கேட்டுக்கிறோம்.
எத்தனை மணிக்கு டீச்சர்ஸ் வராங்க, எத்தனை மணிக்கு போகிறாங்க?
அவங்க சாலை வசதி சரியில்லை, உடல்நல சரியில்லைன்ற காரணம் காட்டுறாங்க. 12 மணிக்கு வராங்க, 2 மணிக்கு ஸ்கூல் ஓவர் ஆயிடுது. அவ்வளவுதான். எங்க பிள்ளைகள் நாங்கள் 8 மணிக்கு விட்டுட்டு காட்டு வேலைக்கு போறவங்க. இங்க எல்லாருமே கூலி வேலைக்கு போறவங்க தான். 8 மணிக்கு விட்டுட்டு போறோம். 12 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் யாரு பாதுகாப்பு?
யார் பாதுகாப்பாக இருப்பாங்க சொல்லுங்க? 3 மணிக்கு நாங்கள் 5 மணிக்கு வீட்டுக்கு வரோம். 2 மணிக்கு 2:30க்கெல்லாம் ஸ்கூல் ஓவர் ஆயிடுச்சுன்னா அந்த 2.5 மணி நேரம் யார் பாதுகாப்பு கொடுப்பா? இதுக்கு பயனே நாங்கள் வேற ஊருக்கு நாங்கள் அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால இங்கேயே முடிஞ்ச வரைக்கும் சிறப்பான ஆசிரியர்களை செயல்படுத்தி இந்த பள்ளியை திருப்பி மீட்டெடுக்கணும், பழைய பேரை இந்த பள்ளி அடையணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அரசாங்கம் இதில் தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.